ஸோ finzopay Tamil PDF ஓகேங்களா. ஸோ இந்த கம்பெனி எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னா 5ஆம் தேதி 5/5/2025 தான் இந்த பிஸ்னஸ் ப்ராஜெக்டை நமக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ எல்லாமே வந்து லீகல் சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்ளை பண்ணியாச்சு. டேரக்ட் செல்லிங்க்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ எல்லாமே இந்த கம்பெனி அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? முறையாக அரசாங்க சான்றிதழ் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. அரசாங்கத்துக்கு அனுமதி கேட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட எம்டி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ இவங்க ரெண்டு பேர் தாங்க. ஸோ அப்துல் சுபான் இவர் வந்து பார்த்திங்கன்னா செய்யார் ஆரணி இருக்கு இல்லையா, ஆரணி செய்யாரில் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. ஸோ நூர் முகமது, ஸோ இவர் வந்து ஆரணியில் ஒரு ஆஃபீஸ் வந்து வச்சுருக்காருங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ரோல் அப்படின்னா நூர் முகமது சார் வந்து சப்போர்ட்லாம் பார்த்துப்பார். அதாவது உள்ளுக்குள்ளே கஸ்டமர் கேர் சப்போர்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷனே இருக்குது. அதில் என்ன இஷ்யூ வந்தாலும் அவர் சார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறாரு. ஓகேங்களா? அது இல்லாமல் பேமெண்ட் விஷயம் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கவனிச்சிக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவார். மக்களுக்கு ஒரு டீச்சராக வந்து.